வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நைன்த்து ஸ்டாண்டர்ட் ஓல்டு தமிழ் புக்கில் இருந்து பாவலரேறு பெருஞ்சித்திரனாருடைய Important Notes தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் துரை மாணிக்கம். இவருடைய ஊர் பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் சமுத்திரம். இவரின் பெற்றோர் துரைசாமி குஞ்சம்மாள். பத்து மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு அன்று பிறந்த இவர் பதினொன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் நாள் மறைந்தார். இவருடைய நூல்கள் கனிச்சாறு, ஐயை, கொய்யாக்கனி, பாவியக்கொத்து, பள்ளி பறவைகள், நூறாசிரியம். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம் ஆகிய இதழ்கள் மூலம் உலகத் தமிழரிடையே தமிழுணர்வை உருவாக்க இவர் பாடுபட்டார். இவருடைய பாடல் பாருங்கள். ஓய்வும் பயனும். ஓய்வாக இருக்கையில் தம்பி நீ ஓவியம் வரைந்து பழகு, பாக்களும் இயற்றி பழகு, நல்ல பாடலை பாடி மகிழ்வாய். இந்த நூலின் ஆசிரியர் வந்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இந்த பாடல் வந்து பள்ளி பறவைகள் என்னும் குழந்தை பாடல் தொகுப்பின் இரண்டாம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இந்நூலிலுள்ள பாடல்கள் பல தென்மொழி, தமிழ்ச்சிட்டு ஆகிய இதழ்களில் வெளிவந்தவை. இந்நூல் குஞ்சுகளுக்கு, பறவைகளுக்கு, மணிமொழி மாலை என்னும் மூன்று பிரிவுகளாக அமைந்துள்ளது. ஓகே வியூவர்ஸ், என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.